Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ulundurpet அருகே அரசு பேருந்தில் தொங்கியபடி பயணித்த கல்லூரி மாணவர்கள் மீது ஓட்டுநர் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள தாமல் கிராமத்திலிருந்து விருத்தாச்சலத்திற்கு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் ஏராளமான பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்தனர். பிள்ளையார்குப்பம் பகுதியை பேருந்து கடக்க முயன்றபோது அந்த பகுதியில் வசிக்கும் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநரான சோமசுந்தரம் என்பவர் பேருந்தின் படிகளில் நின்று பயணம் செய்த மாணவர்களை கம்பால் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அதே பேருந்தில் பயணம் செய்த மற்ற மாணவர்கள் வீடியோ எடுத்துள்ளனர். இதை கண்ட சோமசுந்தரத்தின் உறவினர்கள் இரும்பு கம்பியால் மாணவர்களை தாக்கி செல்போன்களை அடித்து நொறுக்கியுள்ளனர். தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் வரை சென்று மாணவர்களை தாக்கியுள்ளனர். சம்பவம் குறித்து மாணவர்கள் புகார் அளித்த நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே சாலையை கடக்க முயன்ற இளைஞர் கார் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். நெல்லை மாவட்டம் மானூர் பகுதியில் சந்தனமாரி என்ற இளைஞர் வசித்து வந்தார். இவர் தனது மனைவியின் வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக தெற்கு முத்துலாபுரம் பகுதிக்கு வந்திருந்தார். மு கோட்டூர் விலக்கு பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்றபோது அந்த வழியாக வந்த கார் மோதியதில் தூக்கி வீசப்பட்ட சந்தனமாரி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சென்ற போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே சந்தனமாரியின் உறவினர்கள் தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் அந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் புலியூர் சாலையில் இரவோடு இரவாக அமைக்கப்பட்ட சாலை கைவைத்தாலேயே பெயர்ந்து வருவது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. கன்னியாகுமரி அருகேயுள்ள புலியூர் சாலை ஊராட்சியிலிருந்து ஆலங்கோடு வரையிலும் உள்ள ஒன்றரை கிலோமீட்டர் தூர சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். அதனை ஏற்று சுமார் அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இரவோடு இரவாக சாலை அமைக்கும் பணிகளும் முடிக்கப்பட்டன. இந்நிலையில் தரமற்ற அந்த சாலை கைவைத்தாலே பெயர்ந்து வரும் அளவிற்கு மிக மோசமாக போடப்பட்டிருப்பதை கண்டு மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
You go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.